ஓம் நம சிவாய.
நேர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம 2025 நவம்பர் மாதத்துக்கு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன்கள் கொடுக்குது, கலாபலன்கள் கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் 30 நாட்கள் நவம்பர் 2025 கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்க போகுதுங்கிறது Scientific Vedic astrology முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் எப்படி நடக்கப் போகிறது, எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் கொடுத்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனாக எப்படி கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மாத கிரகமாகிய ராஜோகாதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்துல, புதன் 5ஆம் இடத்துல, சுக்கிரன் 4ஆம் இடத்துல, அதே மாதிரி சூரியன் முதல் 15 நாட்கள் 4ஆம் இடத்திலும் அடுத்த 15 ரெண்டாவது ஆஃப் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திலும் இருந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ உச்ச குருவின் பார்வை இப்போ பாருங்க, குரு ராசிக்குள்ளேயே வந்துட்டார். ஸோ கடகராசிக்காரருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா நவம்பர் மாதம் இருக்கு. ஏன்னா குரு வந்து வக்ர ரீதியாக ராசிக்குள்ளேயே வந்துடுறார். இது வரைக்கும் 12ஆம் இடத்திலிருந்து விரயங்களையும் சுப விரயங்களையும் தேவையற்ற அலைச்சல்களையும் பிராணங்களையும் அதாவது டிராவலிங்கையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ ராசிக்குள்ள வந்து 7ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்த்து 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், வேலை, தொழில், யோகங்கள், தகப்பனார், அது மாதிரி நல்ல பாவங்கள் வந்து அதிகமான ஒளி பெற்று நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவம்பர் மாதம் இருக்கு. இந்த வக்ர ரீதியான குரு பெயர்ச்சி தற்காலிகமானதுனால அந்த மாதம் முழுவதும் அந்த பெனிஃபிட்டை நம்ம கடகராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு குறிப்பா புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகத்தை பார்ப்பதனால அந்த கிரகத்தின் காரத்துவங்கள் ஜாதகர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் இந்த சோலார் அது மாதிரி எனர்ஜி, எக்கோ நியூ எலக்ட்ரிக்கல் விஷயங்கள், நியூ எனர்ஜி, அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பிரகாசமான ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள்னால நல்ல ஒரு சுப விஷயங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல அனுகூலமான செய்திகள். அதே சமயத்தில் திருமண தடைகள் நீங்குதல், திருமணம் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திருமணம் அமைவது, நல்ல வரன் கிடைக்கிறது. அதே சமயத்தில் அப்பா விஷயங்கள், அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. இடம் சார்ந்த விஷயங்கள், திடீர்னு ஒரு நல்ல ஒரு வேலை மாற்றம், போஸ்டிங் வந்து திடீர் நல்ல மாறுதல் கிடைக்கிறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் அடையிறது, திடீர்னு நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, கிளியர் பண்ணுறது, ஹையர் ஸ்டடீஸுக்காக நல்ல யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி போகிறது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதுவரை இல்லாத ஒரு ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் கிடைக்கிறது. இது மாதிரி நல்ல பலன்கள்லாம் பல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் 4 கிரகம் 5ஆம் வீட்டிலிருந்து குரு பார்வை பெறுவது ஒரு விசேஷமான பலம். அதே சமயத்தில் ராகு 8ஆம் இடத்துலேருந்து குரு பார்வையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறார். கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் டைஜஷன் அது மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் பார்க்கணும், குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக வருது. இதுவரை கடந்த 3 மாதமாக விரயங்களும் சுப விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதும் கடன் படுவதும் கடனிலிருந்து மீள முடியாத அமைப்பு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாங்கிற ஹோப்பு, சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கடன் கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே பாசிட்டிவான அமைப்புகள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக புதிய தொடர்புகள், புதிய கான்ட்ராக்ட்ஸ், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றங்கள், கன்சல்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸு, ப்ராஜெக்ட் எக்ஸ்டென்ஷன், வேலையில் நல்ல வேலை மாற்றம், அது மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்ச குருவாக ராசிக்குள்ளே வந்து ராசியை திருட்பலம் கொடுத்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்த்து இதுவரை ஒரு மாதிரியான நம்ம கை கெட்டினது வாய் கெட்டவில்லையேங்கிற மாதிரி போய் கொண்டிருந்து என்னதான் அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து கடகராசிக்காரர்கள் வந்திருந்தாலும் இன்னும் முழுசாக அவங்க பெனிஃபிட் அடையலைங்கிறது தான் முக்கியம். நிதர்சன உண்மையாக இருக்கிறது. ஏன்னா இன்னுமே சில நிதி நிலைமைகள்லாம் இன்னும் சரியாகாமல் இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியிலேருந்து நீங்கி வந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த லெவலாக ஸ்டெபிலிட்டி, ஒரு நல்ல ஒரு சில கடன்கள் வந்து கொஞ்சம் சுப கடனாக மாறுறது, அசுப கடன்கள் சுப கடனாக மாறுவது, குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றது, கொஞ்சம் daily day to day life நீங்கள் என்கேஜ் பண்ணுறதுல இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவான சில திங்ஸ் நடக்கிறது, குழந்தை பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது, ஃபேமிலியில் நல்ல சுப விஷயங்கள் நடக்கிறது, ஒரு அதிருப்தி இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கொஞ்சம் இணக்கமாக வாழ்க்கையில் போகிறது, பிரிந்த தம்பதியர்கள்லாம் கொஞ்சம் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறனால வருது. இது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி வந்து அருமையான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. இது நல்ல விஷயத்தில் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்து ஒரு ஜென்ம ஜாதகம் போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு என்ன தசாபுக்தியில் இப்போ போய்கொண்டு இருக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் போல எடுக்கும் பொழுது தசா பல வருடங்களாகவும் புக்தி வந்து 2-3 வருடமாகவும் அந்தரங்கள் 3 மாதமாகவும் 4 மாதமாகவும் சூக்ஷமங்கள் பார்த்திங்கன்னா 3 வாரம் 2 வாரம் வாரக்கணக்கிலையும் நம்ம பார்த்து அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் இந்த கோச்சார அமைப்பில் இருக்கக்கூடிய சனி பயிற்சி, ராகு பயிற்சி, இந்த மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து வைத்து நாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு டோட்டலாகவே நமக்கு வாழ்க்கையில் எது மாதிரி விஷயங்கள் இருக்குது, உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எதுவாறு செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய வேலை, தொழில், வாழ்க்கை விஷயங்கள் எப்படி அடுத்தடுத்து வரப்போகிறது, எது வந்து எதை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன, பிராப்தம் இல்லாத விஷயங்கள் என்ன, தோஷங்கள் என்ன, எது வந்து நமக்கு எந்த டைரக்ஷன் நமக்கு நல்லது, வெளிநாடு வெளிநாடு விஷயங்களா, உள்நாடா, வேலையா, தொழிலா, என்ன படிப்பு, எப்போ வேலை மாறலாம், எப்போ உயர்வு இருக்குது, எப்போ கடன் அடையும், எப்போ உடல்நலம் சரியாகும், எந்த நேரத்தில் நம்ம வேகமாக போகணும், எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணுங்கிற மாதிரி உங்களுடைய தசாபுக்திகளும் இந்த கோச்சார அமைப்புகளும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அது Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம பாசிட்டிவாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற தவறான முடிவுகள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணி என்ன நேரத்தில் எது செய்யணுமோ அது செய்து தேவையற்ற விஷயங்கள் தேவையற்ற சமயத்தில் செய்து தேவை ஒரு அன்ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட்ஸ் பெறாமல் எதிர்நீச்சல் போடாமல் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு அதன் போக்கில் நாம் வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொள்வேயானால் நாம் தேவையற்ற பணம் சில விரயங்கள், சமய விரயங்கள் தவிர்த்து நம்மளுடைய கர்மா என்ன சொல்கிறதோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வெளிநாட்டில் தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வெளிநாட்டு வாய்ப்புகளை மட்டும் நம்ம நோக்கி உள்நாட்டு வாய்ப்புகள் அதிகமாக நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போய் அதில் சீக்கிரமாக எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்கு வேலையோட தொழில் தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னா தொழில் என்ன மாதிரி தொழில் பண்ணலாம், எது மாதிரி விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில், ஏன்னா ஒரு ஒரு ஜாதகம் தனி விஷயங்கள் தான், அதெல்லாம் நம்ம தெரிவித்து பார்த்து கரெக்டான ஒரு விஷயத்தில் Scientific Vedic Astrology முறையில் நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் 2025 எத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை எந்த விதத்திலும் மூட நம்பிக்கை மிக்ஸ் பண்ணாமல் அதாவது அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் எப்படி வந்து ஒரு ஒரு கிரகமும் கோச்சாரத்தில் ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி, மாத கிரகமாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு 2025 நவம்பர் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி அஷ்டம சனியாக நீடித்து இருக்கிறார். கடந்த 5 மாதமாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதமும் அதே கண்டினியூ ஆகுது. குரு வந்து 11ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ என்ன ஆகிறாருன்னா 12ஆம் இடத்துக்கு வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து சனி 8ல் குரு 12ல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் 7ஆம் இடத்தில் ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும். ஸோ கண்டிப்பாக வந்து சிம்மராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நட்பு, உறவு, பங்குதாரர்கள், கம்பெனி விஷயங்கள், வியாபாரம், உடம்பு உபாதைகள், செலவுகள், குடுக்கல் வாங்கல், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஆண்டு கிரகமாகிய குரு, சனி, ராகு, கேதுகள் கொடுக்கிறார்கள். மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியனே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கார். ஸோ மாதத்தின் முதல் 2 வாரம் நீச்சமாக இருந்து மாதத்துக்கு அப்புறம் 2 வாரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்குள்ளே போய் குரு பார்வை பெறுகிறார். ஸோ முதல் 2 வீக்ஸ் வந்து சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராசி அதிபதியும் பலவீனமாக இருக்கிறார், மற்ற கிரகங்களும் சுமாரான அமைப்பில் தான் இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். வண்டி வாகனத்தில் ட்ராவல் பண்ணும்பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும். நைட் நேரம் ட்ராவல் பண்ணும்பொழுது, இரவு நேரம் ட்ராவல் பண்ணும்பொழுது, பயணிக்கும் போது சற்று கவனம் தேவை. அது முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே சமயத்தில் உங்களுடைய உடைமைகள், ஃபோனு, பர்ஸு, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கரெக்டாக வச்சுருக்கிறோமா, எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருக்கோமா, திடீர்னு மறந்து ஞாபக மறதியில் மிஸ் பண்ணுறது, அப்புறம் அது கடைசி கிடைக்க முடியாமல் போகிறதுங்கிற மாதிரி சில துரதிருஷ்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால உங்களுக்கு தசாபுக்திகளும் கொஞ்சம் சிறப்பில்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நவம்பர் 15, 16க்கு அப்புறம் சூரியன் விருச்சிகத்துக்கு போய் உச்சகுருவின் பார்வை வரும் பொழுது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிடும். கொஞ்சம் மனசில் ஒரு தைரியம், ஒரு தெளிவு, நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல ஒரு கிளாரிட்டி, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் மாணவர்கள், இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுற இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் 3rd week 4th வீக்கில் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்குது. சூரியன் குருவின் பார்வை பெறுகிறார். புதன் குருவின் பார்வை பெறுவது நல்லா படிக்கக்கூடிய விஷயத்தில் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, புரிதல், கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் படிப்படியாக என்னதான் அஸ்தம சனி நடந்தாலும் விரயங்கள் கொடுத்தாலும் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சுக்கிரன் வந்து சுக்கிரனோட வீட்டிலேயே வந்து பெரும்பாலானோட டைமில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறனால அந்த எதிர்பாலினத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் சில கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். ஸோ வீடு, இடம் சார்ந்த விஷயங்கள் நல்ல நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இடம் வாங்குறது, ஒரு பூமி வாங்குறது, நம்ம நாளாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு சொத்து அமையிறது, அதெல்லாம் வந்து அருமையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக 2025 நவம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஸ்தம சனியின் நடுவில் பாலைவனத்தில் ரோஜாபுரம் வர ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள், குறிப்பாக செகண்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு. இல்லத்தரசிகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பேரில் சில சொத்து வாங்குறது, கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கொஞ்சம் சுப விஷயங்கள் நடக்கிறது. சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய பாகப்பிரிவினை விஷயங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறது, உடம்பு உபாதைகள் கொஞ்சம் சரியாகிறதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் பார்வை வந்து ராகுக்கு இருக்கிறனால, ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், கருத்து வேறுபாடுகள், ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது வந்து வெடித்து மனசில் ஒரு கசப்புணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் சிம்மராசிக்காரங்க என்ன பேசுகிறோம், நம்ம என்னதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளை புரிஞ்சுப்பாங்களா, அல்லது மௌனமாக இருக்கிறதே சரியா, அல்லது நம்ம வந்து பேசுகிறது சரியா, நம்ம கரெக்டாக பேசுகிறோமா, நம்ம பேசுகிறத அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்கிறாங்களா, அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் நம்ம செயல்படணுமே ஒழிய, இல்லை எனக்கு தோணுது நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்தமா கமுத்தமாங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அஷ்டம சனி அதோட வேலையை செய்து நமக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்காது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சொத்து, வீடு, இடம் அது மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகளும், மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் கொடுக்குறதும், அதே சமயத்தில் கவர்மெண்ட் விஷயங்களில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றதும், அதே சமயத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி புதிய ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது இந்த டைமில் நம்ம பண்ணுமாங்கிறத பார்க்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய உடைமைகளை கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும்.
சில விஷயங்களை நீங்கள் இறங்கி பண்ணும் பொழுது துல்லியமான அமைப்பை நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ ஒரு இதில் கமிட் ஆகுறதோ இமெயில் ஒரு முக்கியமான இமெயில் பண்ணுறதோ இதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். இல்லைன்னா மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு தவறான ஒரு பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. மாதத்தின் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் இந்த அஷ்டம சனிலையும் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது ஐயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அதுக்கு ராஜயோகாதிபதி வந்து ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறுவது, புதனும் குருவின் பார்வை பெறுவது, ராசி அதிபதியாகிய சூரியனும் குருவின் பார்வை பெறுவது இருக்குது. பட் என்னதான் ஒரு பக்கம் சில வருமானங்கள் இருந்தாலும் 12ஆம் இடத்துக்கு உச்ச குரு வந்தனால விரயங்கள் இருக்கும். அது சுப விரயங்களாக பண்ணிக்கிறது நல்லது. இப்போ எப்படி இருந்தாலும் விரயங்கள் பணம் கையில் தங்காதுங்கிறது தெரியுது. அதை வந்து கொஞ்சம் சுப விரயமாக ஏதோ ஒரு சொத்து வாங்குறதுக்கு அது மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம பண்ண மாதிரி இருப்பது கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஒரு பொதுவான பலன். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி தசா புக்திகள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து போயிட்டு இருக்குது. நவம்பர் மாதம் என்ன வருது, என்ன புக்தி, என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்கு, அதோட அந்திரநாதன், தசநாதன், புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசிகிட்டு இருந்த அமைப்பில் எது மாதிரி அமைப்பில் இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எதிர்காலத்தில் நம்ம எது மாதிரி டைரக்ஷனில் நம்ம வாழ்க்கை போக போகுது, எது மாதிரி முடிவுகளை எப்போ எடுக்கலாம், எது நமக்கு பிராப்தங்கள் இருக்குது, எது நமக்கு பிராப்தங்கள் இல்லைங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது Scientific Vedic Astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் பெயர்ச்சி மூலமாகவும் எத்தகைய ஒரு தாக்கத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த Scientific Vedic Astrology முறையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கன்னிராசிக்கு சனி ஆண்டு கிரகமாகிய சனி பாருங்கள் 7ஆம் இடத்துலையே இருந்து ராசியை பார்க்கிறார். கண்டகசனியாக நேர் பார்வையாக ராசியை பார்ப்பது நல்ல உத்வேகத்துடன் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அதாவது சோர்வாய் உட்காராமல் நம்ம வந்து கமிட்மெண்ட்டை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சனி பார்வை. இப்போ குரு பாருங்க, 10ஆம் இடத்துல இருந்த குரு வக்ர ரீதியாக அதிவக்ரம் என்று சொல்லப்படுகிற விஷயத்தில் வந்து 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கடகத்தில் உச்சம் பெற்று மாதத்தின் முதலிருந்தே இருக்கிறார். அது நல்ல ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதோட 11ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடம், 5ஆம் இடம் அண்டு 7ஆம் இடம், இந்த 3 பாவத்தை பார்ப்பது சிறப்பு. ஸோ அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது நவம்பர் மாதம். அதே சமயத்தில் ராகு 6இலும் கேது 12இலும் இருப்பது சிறப்பு. ஸோ ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார், சனி குரு பார்வை பெறுகிறார். இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய புதன் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாருங்க, 3ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ராசி அதிபதி குரு பார்வை பெறுவது நல்லது. செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு சூரியனும் பாருங்க, தேர்ட் வீக்லேருந்து அவரும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள். இதுவரை நீங்கள் செய்த முதலீடுகள், முயற்சிகள் கை மேல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு 11ஆம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். வந்து 3, 5, 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை செய்த சில முயற்சிகளுக்கு ஒரு நல்ல சன்மானம், ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்பை இந்த அதிவக்ர ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் வந்து உச்சம் பெறும் பொழுது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. கொஞ்சம் நான் கொஞ்சம் லாபத்தை எடுத்தேன், கொஞ்சம் நம்ம பாசிட்டிவாக சில விஷயங்கள் பிஸ்னஸ்லேருந்து, இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து, தொழில் வேலையிலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது, கைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் மாதம் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதத்தில் இது ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு நல்ல இதுவரை மனசில் ஒரு மாதிரியான தேடுதலோடு இருந்த சில அமைப்புகள் வந்து நடந்தேறி மனம் குதூகலம் பெறக்கூடிய அமைப்பு தான் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு. ஸோ அதனால் அருமையான விஷயங்கள். சுக்கிரன் 2ஆம் இடத்துலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார், அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது கடந்த ஒரு 6 மாதமாக சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அன்றாடு வாழ்க்கையில் வந்து உழைத்து கொண்டு ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணியே போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம், ஒரு நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நவம்பர் 2025 இருக்க போகிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து மாத கிரகத்தின் பெயர்ச்சியும் ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன். இதில் பாருங்கள், 7இல் சனி இருந்து 6இல் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கியிருந்தோம்னா அது கொஞ்சம் அடைச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் பங்குதாரர்கள், நண்பர்கள், ஃபேமிலியில் வந்து சில விஷயங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகனாலும் குருவின் பார்வை பெறுவதனால கொஞ்சம் பேட்சப் பண்ணக்கூடிய அமைப்புகள். இதுவரை இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இப்போ கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு பார்வை கொடுக்குறார். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துக்குள்ளே நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 இருக்கிறதுங்க. இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசா புக்திகள், அந்தரங்கள், சூக்ஷமங்கள் இப்போ போய்கொண்டு இருக்கிறது, அந்த தசநாதன், புக்திநாதன், சூக்ஷமநாதன், அந்தரநாதன் எப்படி இருக்கிறாங்க இப்போ கோச்சாரத்தில்ங்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது நாம் சொன்ன பலன்கள் ஒன்றுமே கொஞ்சம் தூக்கலாகவும், ஒரு சுமாரான தசாபுக்திகள் போகும் பொழுது ஒன்றுமே கொஞ்சம் மாடரேட்டான ஒரு அமைப்பை குடிக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த தசாபுக்திகள் எப்படிங்கன்னு பார்க்கணும். ஸ்தான பலம் எப்படி, திக்பலம் எப்படி இருக்குது, அதோட சேர்த்து வைத்து இப்போ பேசின பொது பலனும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது Scientific Vedic Astrology முறையில் ஒன்றுமே அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த 3 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த 1 இயர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி, நம்மளுடைய பிராப்தங்கள் எதை நோக்கி வாழ்க்கை நகருகிறது, எது எது நமக்கு பிராப்தம் இல்லை, எது நமக்கு பிராப்தம், நம்மளுடைய டைரக்ஷன் ஆஃப் லைஃப் என்னங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த திட்டங்களை தீட்டி நம்ம தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போய் பண விரயம், சமய விரயத்தை செய்யாமல் நம்மளுடைய கர்மாவின்படி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து செயல்படுத்துமே ஆனால் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் வந்து Scientific Vedic Astrology முறையில் நம்ம எப்படி நம்மளுடைய பொது பலனும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தோட உண்மையான கர்ம பலனும் சேர்த்து வைத்து ஒரு கோடி நம்ம பார்க்கும் பொழுது உங்கள் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போச்சுன்னா இன்னுமே நல்ல ஒரு அமைப்புகள் வரும். தசாபுக்திகள் சுமாராக இருந்ததுன்னா வேற என்ன மாதிரி தாக்குதல் வரப்போகுது, எது மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறதெல்லாம் நாம் பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து எந்த நேரத்தில் நடக்கிறது நல்லது, எப்போ நடக்கிற மாதிரி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்போ வந்து கிடைக்குது, எந்த டைம் நல்ல வேலை வரும், எந்த டைம் மாறலாம், எந்த டைம் வந்து நமக்கு பிடிச்ச டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எப்போ நம்ம வந்து ஹையர் ஸ்டடீஸ் நம்ம போகக்கூடிய அமைப்புகள் எது மாதிரி கிடைக்க போகுது, நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறோமா அல்லது வேலையிலேயே இருக்க போகிறோமா அல்லது வெளிநாடு போகலான்னு பார்க்குறோமா அல்லது உள்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்பா, வேலையா தொழிலா, எது நமக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே நம்மளுடைய ஜென்மஜாதத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் இப்போ கோச்சாரத்தில் நாம் பேசின அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகத்தின் அமைப்பை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் ஒருங்கிணைத்து Scientific Vedic astrology முறையில் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய பலனை நல்லாவே தெரிந்து கொண்டு தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து எது நமக்கு தேவையோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நாம் திட்டம் தீட்டி செயல்படுத்திமேயானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.